வணக்கம். விருச்சக ராசி வைகாசி மாத ராசி பலன்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்கள் தடையில்லாத வெற்றிகளும் இதனால் வரையில் எதிர்பார்த்திடாத பல வகையான நற்பலன்களும் கொடுக்கின்ற ஸ்தானத்தில் கிரக அமைப்புகள். விருச்சக ராசி. விருச்சக ராசி என்றாலே அமைதியும் திறமையும் மறைந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ரகசியமான ராசினே சொல்லலாம். ஏன் கேட்டிங்கன்னா, காலபுருஷ ராசி தத்துவப்படி 8ஆம் ராசி என்று வருவது விருச்சகம். காலபுருஷ ராசி தத்துவம் தான் சொல்லியிருக்கேன், உங்கள் ராசியிலிருந்து கணக்கு போகிறதுக்கு சொல்கிறதில்ல. அப்படி இருக்கும்போது இந்த விருச்சக ராசிக்காரர்கள் ஒருவர் மீது அன்போ அல்லது பாசமோ அப்படி வைத்துவிட்டால் அவர்கள் உயிர் உள்ளவரை மறக்காத நல்ல மனம் படைத்தவர்கள், தங்கமான குணம் கொண்டவர்கள், யாரையும் அதிகமாக கோபம் கொள்ளாதவர்கள், யாரையும் வெறுக்காதவர்கள், அனைவரும் ஒன்று என்கின்ற மனப்பான்மை, ஒற்றுமை, அனைவருக்கும் நல்லது செய்வது, இப்படிப்பட்ட நற்குணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி தான் இந்த விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரங்கிட்ட எப்பவுமே தவறாக நடக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, மறைமுகமாகவும் அவங்க துன்பத்தை பண்ணுவாங்க, இல்லை வெளியில் இருக்கிறவங்கள வச்சும் பல வகையில் துன்பத்தை கொடுப்பாங்க. விருச்சகம் மிகவும் விழிப்புடன் இருக்கக்கூடிய ராசி. சரி, இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய நற்பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டால் மிகவும் உதவியாக இருக்கும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு 7/6/2024 வைகாசி மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 9:11 நிமிடங்களுக்கு மிதுன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். இந்த 2.25 நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது, கடன் கொடுப்பது அல்லது பெறுவது அறவே தவிர்க்க வேண்டும், வண்டி வாகனங்களில் மெதுவாக செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் புதிதாக ஊர் பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு நிலை இருந்தால் தவிர்ப்பது உத்தமம். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களை பார்க்கலாம். 9/6/2024 வைகாசி மாதம் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:13 கடகராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய சிறப்பான பலன்களை பற்றி பார்க்கலாம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் இருக்கிறார். அர்த்தாஷ்டம சனி என்பது உடல் நலத்தில் பாதிப்பு, குடும்பத்தில் நிம்மதியற்ற சூழ்நிலை, எடுக்கின்ற முயற்சிகளில் தடைகளும் தாமதங்களும். இது ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய பலன்களை பற்றி சொல்லுவது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து சொல்லக்கூடிய பலன் வேற மாதிரி இருக்கும். மாதந்தோறும் கிரகங்கள் எந்த ராசியில் அமர்ந்திருக்கிறதோ அந்த ராசிகளின் தன்மையும் அங்கிருந்து தரக்கூடிய நற்பலன்களோ தீய பலன்களோ எதுவாக இருந்தாலும் அதை விளக்கமாக சொல்ல வேண்டியது ஒரு ஜோதிடரின் கடமை. அந்த பணியை நான் கரெக்டாக செய்கிறேனா இல்லைன்றது உங்களுடைய ஆதரவால் தான் தெரியும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தால் உடல் நலத்தில் பாதிப்பை கொடுப்பார், வருமானம் குறையும், செய்யும் தொழிலில் இடைஞ்சல்கள் இருக்கும், பேசுகின்ற வார்த்தை என்பது சில நேரங்களில் உங்களுக்கு பாதகமாக அமையும். ஆனால் இந்த பலன்களாகப்பட்டது தசா நல்ல நிலையில் இருந்துவிட்டால் பெரிதளவு பாதகத்தை தராது. இதே தசா சரியில்லாதவர்களுக்கு தான் சில கஷ்டங்கள் வரும் அர்த்தாஷ்டம சனியால். அடுத்ததாக ராகு பகவான் 5ஆம் இடத்தில் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பது பாதகம் அல்ல. வெளியூர் பிரயாணம், திடீரென்று ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிக்காக செல்லுவதோ அல்லது குடும்பத்திற்காக வெளியூர் பிரயாணம் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். சென்றால் நற்பலன்கள் என்பது நல்ல நிலையில் இருக்கும். நீங்கள் தேடியதோ அல்லது இதனால் வரையில் எதிர்பார்த்திருந்ததோ உங்களை தேடி வருவதற்குண்டான வழி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக புதனும் சுக்கிரனும் இணைந்து 6ஆம் இடத்தில் மேசராசியில் அமர்ந்திருப்பது உங்களுக்கு திடீர் வருமானம், எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, உங்களுடைய தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி உங்களுக்கு இதனால் வரையில் தடைப்பட்டு கொண்டு இருந்தது அல்லது மற்றவர்களால் தடைகளாக இருந்தது விலகி நற்பலன்களை அதிகமாக கொடுக்கின்ற ஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும். அடுத்ததாக சூரியன் குரு இணைந்து ரிஷப ராசியில் 7ஆம் ராசியில் அமர்ந்திருப்பது, இது சப்தகேந்திரம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது ஒரு நற்பலன்களை தரும். குரு பகவான் விருச்சக ராசிக்காரர்களுக்கு நட்பு கிரகமாக இருந்து அதே குரு பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது கணவன் மனைவிக்குள் பிரச்சனை இருந்திருந்தால், நண்பர்களிடையே பிரச்சனைகள் இருந்திருந்தால், குடும்பத்தில் சில பிரச்சனைகள் உங்களுக்கு பல வகையிலும் கஷ்டங்களும் துன்பங்களும் சென்ற மாதங்களில் கொடுத்திருந்தால் இம்மாதத்தில் சிறப்பான பலன்களை கொடுத்து மனம் சந்தோஷம் அடையும் அளவிற்கு கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் வகையில் நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும். உறவுகளால் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகி ஒற்றுமையும் சந்தோஷமும் மன நிம்மதியும் கொடுக்கின்ற ஸ்தானத்தில் குரு பகவான். கேது பகவானை பொறுத்தவரையில் 11ஆம் இடத்தில் இருந்தார். நற்பலன்களை செய்யாமல் இருந்திருக்கலாம். குரு பலம் கிடைத்து குருவின் பார்வை என்பது கேதுவின் மீது பதிவதால் மிகவும் சிறப்பான பலன்களாக இருக்கும். திடீர் தனலாபங்கள் இருக்கலாம், உத்தியோக உயர்வு இருக்கலாம், வேலை மாற்றம் பெற்று அதிகப்படியான ஊதியத்துக்கு சேரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம். மேல் அதிகாரிகளின் அன்பும் அவர்களால் உங்களுக்கு நற்பலன்களும் கிடைக்கின்ற ஸ்தானத்தில் மிகவும் வலுவான ஸ்தானத்தில் இருப்பது கேது பகவான். விருச்சக ராசிக்காரர்களுக்கு பாதகம் என்பது அப்படி உங்களுக்கு அதிகமாக இருந்தால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா பலம் குன்றி இருந்தால் பாதகம் என்பது இருக்கும். இல்லை என்றால் இந்த கிரக அமைப்பு என்பது வளர்ச்சியும் முன்னேற்றமும் கட்டாயம் கொடுத்தே தீரும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.